ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் லிவர் எப்படி வறுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கால்சியம் சத்து குறைபாடு உள்ளவங்க இது அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கால்சியம் சத்து அதிகரிக்கும், ரத்தம் ஊறும். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறதுல. எல்லா குழம்புலையும் நம்ம சின்ன வெங்காயம் போட்டு பழக்கணும். அப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். நான் இப்போ வந்து இன்றைக்கி கால் கிலோ லிவர் எடுத்திருக்கேன். அதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி அவங்களே கொடுத்துட்டாங்க. அதை அப்புறம் நல்லா அலசிட்டு இப்போ போட்டுடலாம். போட்டதுமே சூடு பட்டதுமே அது நல்லா பாருங்கள், அந்த மாதிரி கலர் மாறிடும். கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், சட்டுன்னு வெந்துடும். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலா, உப்பு, தேவையான அளவு உப்புலாம் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா போதும், டக்குன்னு வெந்துடும். நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லிவர் அடிக்கடி ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்ணும். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். இதுவும் இல் லிவரும் இன்னொன்று செவுருட்டின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ரத்த இம்யூனு கம்மியாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரிலாம் சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி தூள் போட மறந்துட்டேன், அதனால் இப்போ போட்டுட்டேன். கொத்தமல்லி தூள் போட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்னஸ் இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துடும். பத்தே நிமிஷத்தில் சீக்கிரமாக வெந்துடும். இதுக்கு ஒரு பொடி போடணும். அதாவது சீரகம், மிளகு, சோம்பு. இந்த பொடியை வந்து லேசாக வந்து எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு நான் வெறும் வானிலையில் வறுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வறுத்து பொடி பண்ணி நீங்கள் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி வறுவலுக்கெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். அது போட்டதுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கும். இந்த கவுச்சு வாடை வர்ற பொருளுங்களுக்கெல்லாம் இந்த சீரகம், மிளகு, சோம்பு பொடியை போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், போட்டதுமே நல்லா ட்ரை ஆகிடுச்சு, கலரும் நல்லா மாறும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஃப்ரை ஐட்டத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டு அவ்வளோதான், வெந்துருச்சு, இறக்கிட வேண்டியதுதான். இது ரசம் சோறுக்கு இதெல்லாம் நல்லாயிருக்கும். வெறும் இதில் கொடுத்தா கூட சாப்பிட்ருவாங்க. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. ரத்தம் க குறைபாடு உள்ளவங்க, கால்சியம் சத்து குறைபாடு உள்ளவங்களும் இதுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு இது கொடுத்தீங்கன்னா எலும்பு இல்லாமல் இருக்கிறனால விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க.